வணக்கம். இந்த தேர்தலில் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஓட்டு ஒண்ணுமே இல்லைங்க, படுதோல்வி. கொஞ்ச நெஞ்ச வாயா, யாரை பண்ணாலும் அந்த கட்சியில அவன் மோசம், இந்த கட்சியில இவன் மோசம். ஏன் தலைவர் அண்ணாமலை அப்படி பேசுறாரு என்ன ஏதுன்னு தெரியல. நீங்க படுதோல்வியை கண்டாரு. கோயம்புத்தூர்ல அதிமுகல சிங்கை ராமச்சந்திரன், திமுக ராஜகுமார், பிஜேபியில அண்ணாமலை. அண்ணாமலையோட தொகுதி எது? அவர் பிறந்து வளர்ந்து படிச்சது எல்லாமே கரூர். அங்கேயும் கவுண்டர் இருக்காங்க, இங்கேயும் கவுண்டர் தான். ஏன் அங்க விட்டு இங்க வந்தாரு? அப்ப அங்க என்ன பிரச்சனை? அரசியல்ன்றது வந்து நம்ம வட்ட செயலாளர், சதுர முக்கோணம், மாவட்டம், எம்எல்ஏ, எம்பி இப்படி பல பதவிகளை கடந்து வந்தாதான் அரசியல் என்ன ஏதுன்னு தெரியுங்க. சடனா வந்து தமிழ்நாடு பிஜேபி கட்சி தலைவர் அண்ணாமலைன்ற பதவி கொடுத்துட்டா என்ன தெரியும்? அவர் அதுக்கு முன்னாடி வந்து அரசாங்க உத்தியோகத்துல இருந்தாரு. அதை சரிவர செஞ்சு போல போட்டிருக்கலாம். என்ன காரணம் தெரியல, அரசியல்ல உள்ள குதிச்சுட்டாரு. அவர் முதல்ல ரஜினிகாந்த் கட்சியில வந்து ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சா நான் தான் அங்க ரஜினியோட நெருங்கிய நண்பராக தான் இருந்தாரு. அப்படிதான் வெளி வட்டாரங்கள் பேசிக்கிட்டு இருக்கு, இளையதளங்கள் அப்படிதான் வந்துகிட்டு இருக்கு. அவரு தான் ரஜினி தான் வந்து அண்ணாமலையை சேர்த்துங்க, கட்சியில ஒரு ஆளா இருப்பாரு, நல்லா பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. எடுத்தவொடனே ஒரு பெரிய பதவி கொடுத்தவொடனே அதோட அதை எப்படி போகணும், அதை எப்படி வழி நடத்தணும், என்ன ஏதுன்னு தலைவர் அண்ணாமலைக்கு தெரியல போல. அதனாலதான் வந்து இந்த எம்பி தேர்தலில் படுதோல்வியை கண்டிருக்காரு. அது அதிமுக அவர் செங்கை ராமச்சந்திரன் அவர் ஓரளவுக்கு, ஏன்னா அது வந்து தனிச்சு நிற்கிறாங்க, அங்க வந்து கூட்டணி யாருமே இல்லை. கட்சியோட அடிப்படையை வந்து கூட்டணிங்க. நம்ம கட்சி கூட எத்தனை பேர் கூட்டணி வச்சிருக்காங்க, என்ன அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க, இப்படி ஒரு இது இருக்கு. பட் ஆனா அந்த அதிமுக கூட்டணி இல்லை. கூட்டணி அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்திருந்தா கட்டாயம் இதுல பிஜேபி நின்றா பிஜேபி ஜெயிச்சிருக்கு, அதிமுக அதிமுக ஜெயிச்சிருக்கு. ஆனா ஜெயிச்சது யாரு? திமுக. அதோட கூட்டணி பலன்களே வேற. ஏன்னா முக்கியமானது, ஏன்னா வந்து ஸ்டாலின் வந்து கலைஞர், கலைஞர் ஸ்டாலின் கட்சியில வந்து அடிப்படை உறுப்பினர்ல இருந்து முதல் அடிப்படை உறுப்பினர், அப்புறம் வட்ட செயலாளர், அப்புறம் பகுதி, அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ, மேயர், இப்படி ஒவ்வொரு பதவியா வந்ததுனால அந்த கட்சியை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றது திமுக தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம அங்க வந்து ராஜகுமார் இப்ப ஜெயிச்சாரு, வெற்றி பெற்றாரு. அவர் வந்து எடுத்தவனே வந்து இந்த எம்பி தொகுதி நிக்கல. அவர் குடும்பமே ஒரு அரசியல் குடும்பம். இந்த எம்பிக்கு முன்னாடி அவர் வந்து மேயரா நின்றுருக்காரு. கோயம்புத்தூர்ல மேயரா நின்று ஜெயிச்சு மக்களோட தேவைகள் என்ன ஏன்னு விளக்கி அதுக்கப்புறம் தான் இந்த பதவி கொடுத்து இதுல நின்று வெற்றி பெற்றிருக்காரு. அபார வெற்றி. ரெண்டாவது தமிழ்நாட்டோட மான்செஸ்டர் கோயம்புத்தூர். அங்கதாங்க கிரைண்டரு, மிக்சி, இப்படி சிறு தொழில்கள் நிறைய இருக்கு. அங்க மக்களுக்கு ஜிஎஸ்டியை போட்டு அந்த ஜிஎஸ்டி ஒரு மாசத்துக்குள்ள கட்டு, 1.5 மாசத்துக்குள்ள கட்டுனா எங்க போவா?
பாதி பேர் தொழிலே வேணான்ட்டு ஓடிட்டாங்க. அப்ப கூட அண்ணாமலை வந்து அவங்களுக்கு ஆதரவா இல்ல, நம்ம ஆட்சியை பிடிச்சிட்டு நம்ம வந்துட்டா இதை பத்தி பேசலாம், எந்த ஒரு ஆதரவான பேச்சுக்கள் எதுவுமே சொல்லல. அவர் இங்க கவுண்டரு நம்ம ஜெயிச்சிருவோம். வெற்றி பெற்ற இவர் இருக்காரு ராஜ்குமார், அவரு கவுண்டரு. அவர் வந்து அடிப்படையில இருந்து வந்தவர். அண்ணாமலை அதெல்லாம் இல்ல. கரூர்ல என்ன பிரச்சனை என்ன ஏது, அங்கதான் படிச்சு வளர்ந்தாரு, குடும்பம் அங்கதான் இருந்தாரு, அங்க இருந்து அரசாங்க பதவிக்கு போனாரு. ஏன் அங்க நிக்கல, என்ன காரணம்? அப்ப அவருக்கு என்ன பிரச்சனைகள் எதுவுமே தெரியாம நேரா இங்க வந்து நின்ட்டாரு. பிஜேபியில வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏக்கு நின்று ஜெயிச்சாங்கன்னா, அவங்க அதுக்கு முன்னாடி ஞானதேசிகன்ட்ட வந்து மூப்பனார் கட்சியில இருந்தார் ஞானதேசிகன், அவர்கிட்ட வந்து அட்வொகேட்டா இருக்கும்போது உதவியரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கட்சி பதவிகள் அடிப்படை ஒவ்வொன்றா வந்து வந்து மக்கள்கிட்ட எப்படி அணுகணும், மக்கள்கிட்ட எப்படி பேசணும், ஸ்டேஜில் ஏறி பேசிட்டு கூட்டங்கள் பார்த்துட்டு நம்ம தான் ஜெயிச்சிருவோம்னு ஒரு அசால்ட்டு தைரியம் அண்ணாமலைக்கு. அதனாலதான் நம்ம சீட்டு வாங்கிட்டா வந்துருவோம். கலைஞர் சொல்லுவாரு, ஏ நம்ம பேச்சை கேட்க கூட்டம் வரும், ஆனா எதுவுமே ஓட்டாகாது. இது கலைஞர் இப்ப சொல்ல, முன்னாடியே சொன்னது. ஆனா அது அண்ணாமலைக்கு தெரியல. சரி நம்ம பேசுறோம், கூட்டம் வருது, எல்லாமே ஓட்டாயிரும் அப்படின்னு நினைச்சு நின்று இன்னைக்கு படுதோல்வியை கண்டு விட்டார் அண்ணாமலை. பிஜேபி தோத்ததுக்கு அண்ணாமலை ஒரு காரணம். வாங்க மீதி தொகுதி நிலவரம் எப்படி இருக்குன்னு அடுத்ததுல பார்ப்போம்.